வாங்க வணக்கம். சங்கரன்கோயில் வந்தோம் இன்னைக்கு.
மூஞ்ச மட்டும் காமிக்காம அப்படியே அழகா
இல்லை ஆமாம், சேரீ நெசைத இடத்துக்கு வந்தோம். வந்து இந்த சேரீயை பார்க்கோம். நான் இன்றைக்கி ரெண்டு புடவை எடுத்துட்டேன். பாருங்கள், டிசைன் மாடலெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க.
மாற்றிட்டான்னா இதுதான் இருக்குது.
நீங்கள் சங்கரன்கோயில் வந்தீங்கன்னா இங்கே நெசைகிற இடத்துல வந்து புடவை வாங்குங்க.
அதை எடுத்து பாருங்க, சுலபமாக வரும். நீங்கள் நாலு பேர் இங்கே தான் அனுப்பிவிட்ருந்தீங்க.
புடவை நல்லாயிருக்கும். இவங்க தான் ஓனரு, பார்த்துக்கோங்க ஓனரை. அவங்க நம்பர்னாலும் கீழே கான்டாக்டில் கொடுக்குறேன்.
இல்லை இருக்கான்னு பாருங்க. அத்தான நாலு பேர் இந்த சேலை கட்டியிருக்கீங்க.
உங்களுக்கு சேரீ வேணால் அந்த நம்பர் என்னன்னு சொல்லுங்கள், நான் அவர்கிட்ட கூப்பிட்டு சொல்கிறேன். பாருங்கள், நிறைய டிசைன் மாடல் எல்லாமே நிறைய இருக்குது. என்ன டிசைன்னாலும் இங்கே கிடைக்கிது பாருங்கள்.
ஃபோட்டோ எடுத்தால் போதுவா செய்யும்.
ம் இருக்கும் சில இது.
ஆ
நான் இன்னைக்கு மூணு புடவை எடுத்திருக்கேன் இங்கே பாருங்க. ஒன்று
நல்லா மேலே தூக்கி காமிங்க.
ரெண்டு மூணு. அப்படி பட்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். இந்த புடவை பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஆனால் இது ஐநூற்றி இருபது ரூபா, ஐநூற்றி நாற்பது ரூபா தான். நீங்கள் இதை கடைக்கு போனீங்கன்னா ரொம்ப ரேட்.
ஒரு ஒரு போட்டோ அனுப்பிடுங்க எல்லாரும்.
கடையில் எப்படியும் ஒரு சாரிக்கு நூறுரூவா நூற்றம்பது ரூபா அதிகமாக வச்சுருப்பாங்க.
நீங்கள் அனுப்பிட்டு
பாருங்கள், இந்த டிசைன் மாடலெல்லாம் அப்படியே சாஃப்டாக இருக்குது சேலை. துணியை பார்க்க ரொம்ப அழகாக, ஏன்னா நெசைகிற இடத்துல அவங்க அழகாக நூல் வச்சு நெய்கிறாங்க பாருங்கள். இந்த இது சாஃப்ட் சில்க்கு இதெல்லாம் வழுவிக்கிட்டு போகும். இது வந்து அப்படியே சாஃப்டாக இருக்குது பாருங்கள் சாரி.
ரெண்டு நம்பர் இருக்கும் உங்கள்கிட்ட இதில்.
சரி.
ஒரு நம்பர் தான் இருக்கும்.